ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை நேரத்தில் இப்போ அச்சு சீரீஸோட அடுத்த கதை மன்னிப்பாயா அச்சு. எழுத்தாளர் கௌரி. கதைக்குள்ளே போகலாமா? ஐயோ, இவ எதிர்த்தாப்புல வந்துட்டா, இன்னைக்கு நாள் விளங்குனாப்புல தான். ஏம்மா எத்தனை முறை சொல்லியிருக்கேனா வெளியில் கிளம்பும்போது நீ எதிர்க்க வராதன்னு சொன்னால் புரிஞ்சுக்கவே மாட்டியா? எல்லாம் என் தலை எழுத்து, என் புள்ள ஆசைப்பட்டானேன்னு எதையும் பார்க்காம தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோம். ஆனால் இப்போ தினம் தினம் அவஸ்தையாக இருக்கே. நீ முன்னாடி வந்தால் தான் ஒரு காரியமும் விளங்க மாட்டேங்குதே, ஒரு ஓரமாக இருக்க வேண்டியது தானே. எல்லாம் நான் வாங்கி வந்த வரம், வேற என்னத்தை சொல்கிறது? புலம்பிக் கொண்டே நகர்ந்தார் அகிலாண்டேஸ்வரி. இது தினமும் நடக்கும் ஒன்றுதான் என்றாலும் அஸ்வினிக்கு தினமும் வலிக்கவே செய்தது. தான் என்ன தப்பு செய்தோம் என்றுதான் புரியவில்லை. வேலை பார்த்த இடத்தில் கிருஷ்ணாவை பழக்கம். அது காதலாக மாறி 2 வருடங்கள் போராடி அவனை கைப்பிடித்தாள். அவள் மாமியார் இந்த காலத்தில் கல்யாணத்தில் அவ்வளவு இஷ்டமில்லாத போதும் வேறு வழியின்றி மகனின் வற்புறுத்தலுக்காக ஒத்துக்கொண்டார். ஆனாலும் தினமும் இந்த குத்தல் பேச்சு இருக்கத்தான் செய்தது. இவர்கள் திருமணம் முடிந்து 2 மாதங்களுக்குள் கிருஷ்ணா வேலை பார்த்த கம்பெனி ஸ்ட்ரைக் ஆரம்பித்து 3 மாதங்கள் வேலையின்றி தவித்தான். அஸ்வினி வந்த நேரம்தான் என்று சொல்லப்பட்டது. இது எந்த வகையிலும் நியாயமாக படவில்லைதான். ஆனால் அகிலாண்டத்தை எதிர்த்து யார் பேசுவது? குடும்பத்தில் மற்ற அனைவரும் வாய்மூடி மௌனியாக பார்த்தனர். அகிலாண்டத்தின் மகளும் இதில் சில சமயம் சேர்ந்து கொள்வாள். அவள் பெயர் வனிதா. ஒரு முறை அவள் கல்லூரி போகும் வழியில் அவள் வண்டியில் வந்து யாரோ மோதிவிட்டார்கள். அன்று முதல் அஸ்வினி முகத்தில் முழிக்கப் போய்தான் தனக்கு அந்த ஆக்சிடென்ட் நடந்தது என்று கொளுத்தி போட்டாள் வனிதா. அதுவும் நன்றாகவே வேலை செய்தது. ஆரம்பத்தில் கிருஷ்ணாவும் எதிர்த்து பார்த்தான். அகிலாண்டத்திடம் ஒன்றும் செல்லுபடியாகவில்லை. ஒரு சமயத்தில் அவனுமே மௌனியாகிவிட்டான். அஸ்வினியிடம் எதுவும் கண்டுகொள்ளாதே என்று மட்டுமே சொல்ல முடிந்தது. என்னதான் இதனால் எல்லாம் தான் ஒன்றும் பாதிக்கப்படவில்லை என்பதாய் நடந்து கொண்டாலும் அஸ்வினியால் பொறுக்கவே முடியவில்லை. பக்கத்து வீட்டு பெண்மணி அவர் மகளின் திருமண அழைப்பிதழோடு வந்தபோது அகிலாண்டம் அவரிடம் அதட்டலாக, இவளை மட்டும் கூப்பிடாத லலிதா, இவ வந்தாலே விளங்காது எதுவும், அப்புறமா உன் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகிறது என்ற போது மிகவும் நொறுங்கி போனாள் அச்சு. தனக்கு மட்டும் ஏன் இந்த தண்டனை, தான் மட்டும் என்ன செய்தோம் என்று மிகவும் வருத்தப்பட்டாள். நாட்கள் நகர அகிலாண்டத்தின் கூரிய நாக்கும் வரம்பில்லாமல் சாடியது அச்சுவை. காதுகளை செவிடாக்கி கடமையை மட்டுமே செய்ய கற்றுக்கொண்டாள் அச்சு. தன்னை யாருடைய குத்தல் பேச்சும் பாதிக்காதிருக்க தன்னால் முடிந்த அளவு வேலையில் தன்னை மூழ்கடித்து கொண்டாள். ஒரு நாள் அகிலாண்டத்துக்கு உடம்பு முடியாமல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு 2 சிறுநீரகமும் பழுதடைந்து உடனடியாக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது. குடும்பத்தில் யாராவது ஒருவர் ஒரு சிறுநீரகம் கொடுக்கலாம் என்று சொல்லப்பட்டது. அகிலாண்டத்தின் கணவரும் மகளும் தங்களால் முடியாது என்று நழுவினர். கிருஷ்ணாவின் இரத்த வகை அவருக்கு பொருந்தவில்லை. கடைசியில் மிஞ்சியது அச்சுதான்.
சொந்த மகளே முடியாது என்று சொன்னது அகிலாண்டத்தின் அகந்தையில் அடி விழுந்தது. ஒரு வழியாக அறுவை சிகிச்சையும் முடிந்தது. அகிலாண்டம் தேறி வந்தாள். அவளை வீட்டிற்கு அழைத்து வந்த கிருஷ்ணா அவரிடம், அம்மா, உங்களுக்கு சிறுநீரகம் கொடுத்து உதவியது அச்சுதான். இப்போ உங்களுடைய உறுப்பு உங்கள் உடம்பில் இருப்பதால் நீங்களும் ராசி கெட்டவங்களாகிடுங்களாமா? நாங்கள் தனியாக போகிறோம்மா என்றான். அகிலாண்டத்திற்கு அறை வாங்கிய உணர்வு. தன் தவறை உணர்ந்தாலும் எந்த முகத்துடன் இவர்களை தடுக்க? தன் உயிரை காப்பாற்றிய அச்சு அவளுக்கு கடவுளாகவே தெரிந்தாள். கைகூப்பி அவளிடம், என்னை மன்னிப்பாயா அச்சு என்று அழத்தான் முடிந்தது.